நோட நீட் கடை ஒன் ஹத்து தரது மூவத் படிந்தோர் மணி வந்தா நம்ம ஊசோஜின ஆசைக்கட எல்லாரும் வந்து சீரி மாறி கைசி அதிராயே அதிராயா வாசி तो அவே சானு சொன்னதை கேட்க சங்கீத சானு சொன்னதை கேட்கப்பட انا மண்ணட்டெல்லாம் மாறி நந்தே நான் பாட தந்துட்டேன் बे यம்மான்னே என்ன சோடால் மாறி பாடக்கசில டாட்டது வந்தaikum என்னாக அசல்வ இத பாட மாட்டिला வந்து தந்துட்டான் தந்து தந்து காட்டு ನೋಡவா ತಿನ್ನ சுடுவா ತಿನ್ನ வந்தே இல்ல ತಿನ್ನ அவே சின் சின்னது வர ஒரு நார் ஒருக்கே ಬಿட்ச்சவ கடுகு ஒரு நார் கூட கே இவ சேட்ட தடா மாறி கூட ஒரு ஈ கூட தான் நார் கூடுது என்னடா நார் எல்லாம் ஏகோபறாத கடையில ஏத்துறாங்க டாட்டကြီး என்ன தெரியல நார் ஏத்துறாங்க மத்தி மங்க போச்சு kaட்டு அ போட்டு ச நா போட்டு orர்யாந்து னாுறி அ ர்ஹ salah அ சம் பாக்க அ வேத்தான் அல இயபேவா என்னட்டு அட போன பா போன என்னஜே வசம குத்திதே அ தெரிலர பண பே வரரதி வேவா போ ஓ சனன அ இ கச பேேனத்தி ந ஏ யோவா ஆ போனப த்த ஹட்ச்சிசி நோல்

மோட சீட்டன் ஒன் కొన్నిసార్లు వెళ్ళ ఎప్పుడుతున్నా మాత్రం కొన్నిసార్లు ఆగలేదు హోగలేదు అక్కడ నాను అదని తిని హ్యాంగ్ లెక్కన మాడతా నోడు తిన్నాను అత్తే తండు హ్యాంగ్ అదా నోడి లెక్క నోడి దగ్గర కాదు రెక్కిని దేవా ఇరు నా టైమే వస్తుంది ఇంటికి అక్కడ నా నా మాట తొదరక తేరు హస్తన్ టైమే ఇల్ల నా తర్వాత అంటే ఇల్ల పోనిట్లా టైమే సీన్ ఉంటే సరున్నే